TNPSC ஒவ்வொரு அறிவிப்பு வெளியாகும் போதும் அதற்காக காத்திருந்தவர்களுக்கு அது ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தியாக இருக்கும். பொதுவாக டெக்னிக்கல் ரிலேட்டடான பணிகளுக்கெல்லாம் தனித்தனியாக தேர்வு நடத்தப்படும். முன்பெல்லாம் பிடபிள்யூடி துறையிலிருந்து தனியாக, மற்ற அரசோட துறைகள்லேருந்து தனித்தனியாக அந்த ரெக்ரூட்மெண்ட்லாம் நடந்தது. இப்போ அரசாங்கத்தோட அந்த ஜிஓக்கு பிறகு எல்லாமே ஒன்றா சேர்த்து நடத்தப்படுது. அந்த வகையில தான் இப்போ ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப சேவைகள் தேர்வு அப்படின்னு ஒரு தேர்வு புதுசாக TNPSC அறிவிச்சிருக்காங்க. மொத்தமாக அறுநூற்று ஐம்பத்து நான்கு பணியிடங்களுக்காக இந்த அறிவிப்பு வெளியாக இருக்கு. இது குறிப்பிட்ட ஒரு துறையில இருக்கக்கூடிய ஒரு விதமான பணிக்கான அறிவிப்பு இல்லை, வெவ்வேறு துறைகள்ல வெவ்வேறு விதமான பணிகளுக்கான அறிவிப்பா இது வெளியாக இருக்கு. சரி, என்னென்ன பணியிடங்கள் அப்படின்றத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கலாம். முக்கியமா சிவில் இன்ஜினியரிங் படிச்சவங்களுக்கு நிறைய வேக்கன்சிஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. குறிப்பிட்ட தமிழ்நாட்டோட வெவ்வேறு துறைகள், பிடபிள்யூடியா இருக்கட்டும், மற்ற துறைகளாக இருக்கட்டும், இங்க இருக்கக்கூடிய சிவில் இன்ஜினியரிங் படித்தவர்களுக்கான அசிஸ்டன்ட் இன்ஜினியர் போஸ்ட், இதற்கான அறிவிப்பு இதில் வெளியாக இருக்கு. அதே மாதிரி அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர், வேளாண் அலுவலர், அவங்களுக்கான அறிவிப்பும் வெளியாக இருக்கு. மருந்து ஆய்வாளர், ட்ரக் இன்ஸ்பெக்டர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த போஸ்ட்டும் இந்த தேர்வு மூலமா நிரப்பப்படும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி டைரி ஃபார்ம், அதாவது பால் வளத்தில் இருக்கக்கூடிய துணை மேலாளர், இந்த பதவிக்கும் இந்த தேர்வு வந்து பொருந்தும். வட்டார சுகாதார புள்ளியியல் நிபுணர், அதாவது பிளாக் ஹெல்த் ஸ்டாட்டிஸ்டிஷியன், இந்த பதவியும் இதன் மூலமா நிரப்பப்படுது. அதே மாதிரி warehouse manager, assistant warehouse manager, இந்த பதவிக்கும் இந்த தேர்வு வந்து நடத்தப்படுது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மொத்தமா ஐம்பத்து மூன்று வகையான துறைகள்ல இருக்கிற அறுநூற்று ஐம்பத்து நான்கு பணிகளுக்கு இந்த தேர்வு நடத்தப்படுது. இது ஒரு குறிப்பிட்ட துறை சார்ந்தது இல்லை அப்படின்றதுனால என்னென்ன வேக்கன்சி இருக்கு அப்படின்றத அந்த நோட்டிஃபிகேஷன்ல போய் தேர்வர்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப அவசியம். W W W dot T N P S C dot G O V dot I N. இது குறிப்பிட்ட ஏதோ ஒரு பணிக்கான ஒரு தேர்வு அப்படின்னு நம்ம ஒதுங்கிடக்கூடாது. ஏன்னா நிறைய பணிகளுக்கான தேர்வு இருக்கிறதுனால இப்போ கெமிஸ்ட்ரி படித்தவங்களுக்கும் இருக்கு, ஜுவாலஜி படித்தவங்களுக்கும் இருக்கு, சமஸ்கிருதம் படித்தவங்களுக்கும் கூட இதில் வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. அதனால எல்லாருமே இந்த போஸ்ட்ல நமக்கான வேக்கன்சி இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தோம்னா, குறிப்பாக நான் சொன்ன மாதிரி சிவில் இன்ஜினியரிங், பொறியியல் படித்தவர்களுக்கு, எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் படித்தவர்களுக்கு, கெமிஸ்ட்ரி படித்தவர்களுக்கு, ஜுவாலஜி படித்தவங்களுக்கு, அக்ரிகல்ச்சர் படித்தவங்களுக்கு, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படித்தவங்களுக்கு எல்லாமே இந்த தேர்வு மூலமாக நடக்கிற அந்த வேக்கன்சிஸ் வந்து இருக்கு. ஸோ எவ்வளவு பணியிடம் எந்தெந்த துறைகளில் இருக்கு அப்படின்றத நோட்டிஃபிகேஷனில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு பணிக்கும் ஏற்ற மாதிரி அந்த கல்வி தகுதியும் மாறுபடுது அப்படின்றதையும் இந்த இடத்துல முக்கியமாக கவனிக்கணும். இப்போ சிவில் இன்ஜினியரிங் படித்தவங்களுக்கு தான் எல்லா பணியிடமுமே அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. வெவ்வேறு பணியிடங்களுக்கு வெவ்வேறு கல்வி தகுதி இருக்கு அப்படின்றதையும் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி தான் வயது வரம்பு. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பொது பிரிவினை சேர்ந்தவர்களுக்கு வயது வரம்பு இருக்கு. குறைந்தபட்சம் எவ்வளவு, அதிகபட்சம் எவ்வளவு அப்படின்றதுக்கான அறிவிப்பையும் ஒவ்வொரு போஸ்ட்டுக்கு நேராக அதை குறிப்பிட்டிருக்காங்க. அதே மாதிரி இடஒதுக்கீட்டு பிரிவினராக இருக்கக்கூடிய பட்சத்துல நிறைய பதவிகளுக்கு வயது உச்சவரம்பே இல்லை அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ வயது உச்சவரம்பே இல்லைன்னா அறுபது வயதிற்கு மேற்பட்டவர்களாக இல்லை என்பதுதான் பொருள். அதற்கு கீழே இருக்கக்கூடியவர்கள் யார் வேண்டுமானாலும் இந்த தேர்வுக்கு விண்ணப்பிக்கலாம் இடஒதுக்கீட்டு பிரிவினராக இருக்கக்கூடிய பட்சத்துல. அதே மாதிரி பொது பிரிவிலையும் டெஸ்டிடியூட் விடோ, அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகள் இவர்களுக்கென்று தனியான சலுகைகளும் இருக்கு. ஸோ ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் மாறுபடுறதுனால தனித்தனியாக சொல்ல முடியல. ஸோ நோட்டிஃபிகேஷனில் பார்த்து அது தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அப்ளை பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த விண்ணப்ப அவகாசத்தை பொறுத்த வரைக்கும் ஜூலை இருபத்தாறுலேருந்து ஆகஸ்ட் இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. அதற்கு பிறகு அந்த விண்ணப்பத்தில் ஏதானும் கரெக்ஷன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை சரி செஞ்சுக்கிறதுக்கான தேதியும் அறிவிச்சிருக்காங்க. தேர்வு முறை இது ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒன்றா இருக்கு. ஏன்னா இதற்கு முன்னாடி இந்த மாதிரி ஒருங்கிணைந்த தேர்வாக நடத்தப்பட்டதில்லை அப்படின்றதுனால இதுல தேர்வு முறையாக என்ன வச்சிருக்காங்க அப்படின்றத புரிஞ்சுக்கணும். இரண்டு தாள்கள் இருக்கு. தாள் ஒன்றை பொறுத்த வரைக்கும் அதுல தமிழ் தகுதித்தாள், ஆமா ஏற்கனவே ஜிஓ வெளியிட்டதன்படி தமிழ் தகுதித்தாள் என்பது எல்லா விதமான போட்டித் தேர்வுகளுக்கும் அவசியம் என்ற வகையில மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. அதனால தாள் ஒன்றுல தமிழ் தகுதி தாள் இருக்கும். அதே மாதிரி ஜென்ரல் ஸ்டடீஸ் இருக்கும், aptitude and mental ability test இருக்கும். இந்த பேப்பர் ஒன்னை எல்லாருமே எழுதணும். எல்லா சப்ஜெக்ட் எந்த பதவிக்கு அவங்க விண்ணப்பிச்சாலும் அதற்கு இந்த தாள் ஒன்று என்பது கட்டாயம். தாள் இரண்டை பொறுத்த வரைக்கும் தான் இதையும் எல்லாரும் எழுதணும். ஆனா ஒவ்வொரு சப்ஜெக்ட் என்ன கல்வி தகுதியோ எல்லா என்ன பணிக்கு அவங்க விண்ணப்பிக்கிறாங்களோ அதற்கேற்ற மாதிரி அவங்களோட பேப்பர் டூ என்பது மாறுபடும். ஸோ விண்ணப்பிக்கும் போதே எந்த பணியிடத்திற்கு அவங்க விண்ணப்பிக்கிறாங்க அப்படின்றத அந்த அப்ளிகேஷன் போடும்போதே அவங்க குறிப்பிட வேண்டி இருக்கும். அந்த அடிப்படையில் அவர்களுக்கான தாள் இரண்டு என்பது நிர்ணயம் செய்யப்படும். இந்த வகையில தான் இந்த தேர்வு முறை என்பது இருக்கும். இதற்கு பிறகு நேர்காணல் என்பதெல்லாம் இல்லை. சில பதவிகளுக்கு வந்து பிசிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்டும் கேட்குறாங்க. இந்த தாள் ஒன்று இரண்டு இந்த தேர்வுகள் முடிந்த பிறகு தேர்வாகக்கூடியவர்களுக்கு இந்த பிசிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் கொடுக்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கும் அப்படின்றதையும் நோட்டிஃபிகேஷன்ல குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ என்ன தகுதி, என்ன படிப்பு, என்ன வேக்கன்சி, என்ன ஏஜ் லிமிட், இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு தெளிவோட இந்த விண்ணப்பத்தை செய்யறது ரொம்ப ரொம்ப அவசியம்.